ரவுடிகளோட கூடாரமா தற்குறி வெற்றி கழகம் எப்படி மாறிக்கிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஊர்ல உள்ள ரவுடிங்க கட்ட பஞ்சாயத்து ஆளுங்களுக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்திருக்காரு தற்குறி தலைவர். இவங்களோட தற்குறி கட்சியில பொறுப்பு வேணும்னா சொகுசு கார், பெரிய பணம்பலம், அந்தஸ்து இருக்கணும்னு ஆர்டர் வேற. இது கட்சியோட அடிமட்ட தொண்டன் வரைக்கும் பெரிய புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. போன எபிசோட்ல 5 தாவைக்க ரவுடிகளை பத்தி பார்த்தோம். இந்த எபிசோட்ல நாம சில ரவுடிங்க, சாரி, தற்குறி கழக நிர்வாகிகளை பத்தி பார்க்கலாம். முதல்ல யாருன்னா கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட தவெக செயலாளரா இருக்கிற சபீன். தற்குறி கட்சியோட கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருக்கிற இவரு ஆரம்பத்துல ஒரு மீன் வியாபாரி. இவர் ஒரு போலீஸ் அதிகாரியை கொல்ல முயற்சி பண்ண வழக்கம், செயின் பறிப்பு வழக்கம் இருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது மயிலாடுதுறை மாவட்ட தவெக செயலாளர் குட்டி கோபி. இவருக்கு சேந்தங்குடி பகுதியில ரவுடிங்களை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றதுதான் வேலையே. பைனான்ஸுக்கு கடன் வாங்குறவங்க காசை திரும்பி தரலன்னா அவங்கள மிரட்டி காசு புடுங்குற வேலையை பார்க்கிறாரு. அடுத்து நாம பார்க்க போறது தேவா. கொலை வழக்குல ஜெயிலுக்கு போயிட்டு வந்த தேவாங்கிறவரை மயிலாடுதுறை நகர இளைஞரணி தலைவரா தற்குறி தலைவர் உட்கார வச்சிருக்காரு. கொலை வழக்கோட ரோட்டு கடைகள்ல பணம் கேட்டு மிரட்டுறது, போதையில ரவுடிகளோட சேர்ந்து அராஜகம் பண்றது, பெண்களை துன்புறுத்துறதுன்னு பல குற்ற சம்பவங்களை செஞ்சவர் தான் இந்த தேவா. இவருக்கு கட்சி பொறுப்பு கொடுத்தா அந்த கட்சி எப்படி உருப்படும்? அடுத்தது திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன். இவரும் கட்ட பஞ்சாயத்துல கில்லி. இவர் மேல பாம் பாரதிங்கிற பேர்ல செங்கல்பட்டு மாவட்டத்துல பல வழக்குகள் இருக்கு. இது பத்தாதுன்னு திருவண்ணாமலை நில அபகரிப்பு கட்ட பஞ்சாயத்து வழக்கம் பெண்டிங்ல இருக்கு. இப்படிப்பட்டவருக்கு தான் தற்குறி தலைவர் மாவட்ட செயலாளர் போஸ்டிங்க தூக்கி கொடுத்திருக்கார். அடுத்ததா பார்க்க போறது தவெக நெல்லை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் புல்லட் ராஜா. சட்டவிரோதமா ரியல் எஸ்டேட் தொழில் பண்றது, கட்ட பஞ்சாயத்து, போலி பத்திரம் தயாரிக்கிறது, அரசு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி காசு வாங்கி டிமிக்கி கொடுக்கறதுன்னு எக்கச்சக்கமான வேலையை பார்க்கிறவர் தான் புல்லட் ராஜா. காவல்துறையில பல வழக்குகள்ல கேஸ் போடப்பட்டிருக்க இவரு விஜய் மக்கள் இயக்கத்துல ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கிறதுனால மாவட்ட பொறுப்பாளர் போஸ்ட்ல உட்கார வச்சிருக்காரு தற்குறிகளோட தலைவர். இப்படி ரவுடிங்க கட்ட பஞ்சாயத்து பண்றவங்கன்னு போஸ்டிங்க வாரி வாரி கொடுத்துட்டு முதலமைச்சர் கனவுல மிதந்துட்டு இருக்காரு தற்குறி விஜய். இன்னும் பல ரவுடிங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்காரு. அதெல்லாம் பத்தி அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.